தமிழ்நாடு பட்ஜெட் மார்ச் பதினான்காம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வேளாண் பட்ஜெட் மார்ச் பதினைந்தாம் தேதி தாக்கல் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அரசின் பட்ஜெட் தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு நடைபெறுகிறது. இந்திய பொது உடைமை இயக்கத்தின் முன்னோடியான சிங்காரவேலரின் பிறந்தநாளை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சுயமரியாதை இயக்கச் சுடரொளி, ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுத்த விடுதலை போராளி, இதழ் ஆசிரியர், எழுத்தாளர், சென்னை மாநகராட்சி உறுப்பினர் என பல நிலைகளிலிருந்து பாட்டாளி மக்களுக்காகவும் இந்நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் என்று கூறியுள்ளார். தாம் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டபோது குடியரசு இதழுக்கு வழிகாட்டுமாறு தந்தை பெரியார் கேட்டுக் கொண்டதும் சிங்காரவேலர்தான் என்பதையும் முதலமைச்சர் நினைவு கூர்ந்துள்ளார். திமுக அரசின் தேவையற்ற காலதாமதத்தால் இளைஞர்களின் காவல்துறை பணிக்கான கனவு சிதைந்து போவதை இனியும் அனுமதிக்க முடியாது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இனியும் காலதாமதமாக்காமல் உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் காவல் உதவி ஆய்வாளர்களுக்கான தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களின் இறுதிப் பட்டியலை வெளியிட்டு அவர்களுக்கான பணி ஆணையை வழங்க வேண்டுமென தமிழ்நாடு அரசை அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சியை பாஜக முடிவுக்கு கொண்டு வரும் என்று பாஜக மாநில துணைத் தலைவரும் சேலம் பெருங்கோட்ட பொறுப்பாளருமான கே பி ராமலிங்கம் கூறியுள்ளார். கரூரில் நடைபெறவுள்ள பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்திற்கான ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். கல்வி நிலையங்களில் போதைப் பொருட்கள் பரவி வருவதாகவும் பள்ளி சிறுமிகள் ஆசிரியர்களாலேயே பாலியல் வன்கொடுமை செய்யப்படுவதும் அதிகரித்து வருவதாக சாடினார். கடந்த பத்து ஆண்டுகளில் நாடு மிகுந்த வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் தற்போது உலக அளவிலான பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்தில் உள்ள இந்தியா மேலும் முன்னேறும் என்றும் பாஜக மாநில துணைத் தலைவர் கனக சபாபதி கூறியுள்ளார். திண்டுக்கல்லில் பாஜக சார்பாக நடைபெற்ற பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முத்ரா கடன் திட்டத்தின் மூலம் நாற்பத்தி ஏழு கோடி பேருக்கு கடன் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மேலும் புதிய தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்க பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் வேளாண் கடன் அட்டைகள் மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் கடன் மூன்று லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். மும்மொழி கொள்கை என்பது ஹிந்தி திணிப்பு அல்ல என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன் கூறியுள்ளார். சேலத்தில் மத்திய நிதிநிலை அறிக்கை குறித்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சேலத்திற்கு வந்தபோது கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தமிழகத்தில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மாட்டோம் என தமிழக அரசு கூறுவது ஏற்புடையதல்ல. மொழிக் கொள்கை மட்டுமே கல்விக் கொள்கை அல்ல. மும்மொழி கொள்கையில் எந்த இடத்திலும் மத்திய அரசு ஹிந்தியை திணிக்கவில்லை. ஆனால் இவ்விவகாரத்தில் திமுக அரசு தவறான பிரச்சாரம் செய்து வருகிறது என்றார். மேலும் வருமான வரி விலக்கு உச்சவரம்பு பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருப்பது நடுத்தர வர்க்கத்தினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
சாம்பியன்ஸ் டிராபிக்கான இந்திய அணியின் ஜெர்சியை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிசிசிஐ இந்திய வீரர்கள் தங்கள் ஜெர்சியை காண்பிக்கும் படங்களை பகிர்ந்துள்ளது. வரும் வியாழக்கிழமை துபாய் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் பங்களாதேஷுக்கு எதிரான போட்டியில் இந்தியா களமிறங்குகிறது. போப் பிரான்சிஸுக்கு சுவாச குழாயில் பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் ஒட்டுண்ணிகள் என பல வகையான தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட உள்ளதாகவும் வாட்டிகன் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருந்து வரும் போப் பிரான்சிஸ் கடந்த வாரம் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவருக்கு சுவாச தொற்று அதிகரித்து காணப்படுவதால் அவருக்கு தொடர் சிகிச்சை தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் போப் பத்திரிகை வாசிப்பது உட்பட சில அன்றாட பணிகளை செய்து வருவதாகவும் அவருடைய நிலைமை சீராக உள்ளதென்றும் வாட்டிகன் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக சீனாவின் செயற்கை நுண்ணறிவு செயலியான டீப்சீக்கின் பயன்பாட்டிற்கு தென்கொரிய அரசு தடை விதித்துள்ளது. டீப்சீக் தனிப்பட்ட தரவுகளின் பாதுகாப்பு தொடர்பான விதிகளை கணக்கில் எடுத்துக்கொள்ள தவறியதைத் தொடர்ந்து அந்த செயலியை புதிதாக பதிவிறக்குவதை தென்கொரிய அரசின் தரவு பாதுகாப்பு ஆணையம் நிறுத்தி வைத்துள்ளது. மேலும் தென்கொரியாவின் சட்ட திட்டங்களுக்கு ஏற்ப டீப்சீக் செயலியின் தனிப்பட்ட தரவுகள் செயல்பாட்டு நடைமுறைகளை முழுமையாக ஆராயப்படும் என்றும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது.